தேர்வு நடத்துவது என்பது அடிப்படையிலே ஒரு ஏமாற்று வேலை. ஏனென்றால் இந்தியா போன்ற நாட்டில் பல லட்சக்கணக்கான மக்கள் வேலைக்காக கோடிக்கணக்கான மக்கள் காத்திருக்கும் போது தேர்வு நடத்துகிறேன் என்பது ஒரு பித்தலாட்டம். ஏன் இதை நான் உறுதியாக சொல்கிறேன் என்றால், நண்பன் ஒரு படம் வந்தது, அணில்களின் தலைவர் நடித்த படம். அந்த நண்பன் படத்தில் ஐயா சத்யராஜுக்கு வைரஸ்னு பேர் வச்சிருப்பாங்க, வைரஸ்னு. அந்த படத்தில் ஒரு காட்சி வரும். டேய், நீங்க எல்லாம் கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும்டா, run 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 run, ஓடிக்கிட்டே இருக்கணும், எந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாது அப்படி சொல்லுவார்ல. அது யாருக்குங்கிறீங்க? இந்த டிஎன்பிஎஸ்சி எழுதுற நபர்களுக்கு தான். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுற நபர்கள் ஏறக்குறைய தமிழ்நாட்டில் 25 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க. தேர்வுக்காக வரவங்க, தயாராக வரவங்க, அப்படியே அது டிராப் ஆவாங்க. 2022ல 22 லட்சம் பேர் குரூப் 4 எக்ஸாம் எழுதுனாங்க. அதே 2025ல 15 லட்சம் பேர் குரூப் 4 எக்ஸாம் எழுதுறாங்க. 7 லட்சம் பேர் காணாம போயிட்டாங்க. ஏன் 7 லட்சம் பேர் காணாம போயிட்டாங்க? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, 22 வயசுல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத ஆரம்பிப்பாங்க. Run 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 run, எதையும் பார்க்க கூடாது, யாரையும் பார்க்க கூடாது, சமூகத்தை பார்க்க கூடாது, சமூகத்தில் நடக்கிற சிக்கலை பார்க்க கூடாது, சுரண்டலை பார்க்க கூடாது, ஊழலை பார்க்க கூடாது, லஞ்சத்தை பார்க்க கூடாது, எதிர் வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்க கூடாது, யாரையுமே பார்க்க கூடாது. என்ன பார்க்கணும்? புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும், புத்தகத்தை மட்டும் பார்க்கணும். பார்த்துட்டு எக்ஸாம் எழுதி எக்ஸாம் எழுதி எக்ஸாம் டயர்ட் ஆயிடுவாங்க. இப்ப பாரு, எங்க என்ன சொன்ன, டயர்ட் ஆயிட்டேன். எனக்கு முன்னாடி பேசின அம்மா சொன்னாங்க, எனக்கு டயர்ட் ஆயிட்டோம். அப்படின்னா என்ன? இந்த தேர்வு முறையே உங்களை டயர்டாக்கத்தான். அப்புறம்.